பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவரால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த முக்கியமான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஒருவர், கேணல் தர அதிகாரி ஒருவர் மோசடி ஒன்றில் ஈடுபட்டு இப்பொழுது போலீசில் பிடிபட்டிருக்கின்றார். 200 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மோசடியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். பாதாள உலக குழுக்களினுடைய வேர்களை தாங்கள் அடையாளம் கண்டிருப்பதாக நேற்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் ஒருவர் பரபரப்பான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். அந்த வேர்கள் தங்காலை நோக்கி செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு செல்ல இருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களும் இணைந்து செயல்பட போகின்றார்களாம். அவர்கள் எப்படி இணைகிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். போலீசாரால் தீவிரமாக தேடப்படுகின்ற மற்றுமொரு முக்கியமான பாதாள உலக உறுப்பினர், அவருடைய பேர் வந்து மகேஷ் பண்டார. ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மகேஷ் பண்டாராக்கு முன்னால ஒரு அடமொழி ஒன்றும் இல்லை. தனியா அவற்ற பேர் வந்து மகேஷ் பண்டார மட்டும்தான். ஒருத்தரும் இன்னும் அடமொழி வைக்கல போல இருக்குது. எனவே இந்த மகேஷ் பண்டார என்று சொல்லப்படுற இந்த பாதாள உலக குழு உறுப்பினர் என்ன செய்தார் என்று சொன்னா, தன்னுடைய மச்சானிட்ட கொடுத்து கொஞ்சம் ஆயுதங்களை வந்து ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருந்துக்கார். எங்கே என்று சொன்னா, மாகந்துர என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய கோணவில்ல என்று சொல்லப்படுற ஒரு சிறிய கிராமத்துல இந்த ஆயுதங்கள் வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த மகேஷ் என்று சொல்லப்படுற இந்த பாதாள உலக குழு உறுப்பினர் வந்து நாட்டில் இல்லை, அவர் வந்து தப்பி ஒடியங்கிய வெளிநாட்டில் ஒளிச்சிருக்கிறார். ஆனா போலீஸ் வந்து நீண்ட காலமாக அவரை தேடிக்கொண்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய மச்சான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து தான் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிஸ்டல் கை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல ரிப்பீட்டர் வகை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு துப்பாக்கிகளுக்கும் தேவையான பெருந்தொகை ரவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இப்படியான வெடிபொருட்களை வந்து இந்த மகேஷ் பண்டாரவினுடைய மச்சானிடமிருந்து போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். இவரிடம் இப்பொழுது தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இவரை பிடிச்சி விசாரிச்சா தெரியும் தானே மகேஷ் எங்க இருக்கார் என்று சொல்லி. எனவே அவர் வெளிநாட்டில் எந்த நாட்டில் ஒளிச்சிருந்தாலும் இவரை வச்சு விசாரிக்கும் போது தெரிய வரும். எனவே இவரை வச்சே இவருடைய மச்சானை மிக விரைவில் கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதாள உலக குழுக்களினுடைய வேர்களை தாங்கள் கண்டறிந்திருப்பதாக, அதாவது அரசாங்கம் கண்டறிந்திருப்பதாக அமைச்சர் ஒருவர் நேற்று பாராளுமன்றத்தில் பரபரப்பான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். இந்த அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பெருந்தோட்ட கைத்தொழில்கள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்தான் ஒரு பரபரப்பான உரையொன்றை நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றினார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எல்லா பாதாள உலக குழுக்களினுடைய வேர்கள் இருக்குத்தானே, அடி ஆணி வேர், அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அரசாங்கம் வந்து அதை அடையாளம் கண்டுட்டுது. அது எங்க இருக்குன்னு பார்த்தா தங்காலையில இருக்காம். தங்காலையில எங்க இருக்குன்னு பார்த்தா கால்டன் ஹவுஸ், கால்டன் இல்லத்துல இருக்காம். உங்களை எல்லாருக்குமே தெரியும் தங்காலையில இருக்கிற கால்டன் ஹவுஸ்ல யார் இருக்கிறன்னு சொல்லி. அவர் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் இலங்கையிலே இருக்கக்கூடிய சகல போதைப் பொருள் வலையமைப்பு மற்றும் பாதாள உலக குழுக்கள் எல்லாத்துக்குமான ஆணி வேர் என்று சொல்லி நேற்று அமைச்சர் பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கின்றார். அவர் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, இப்ப நாமல் ராஜபக்ஷ வந்து ஜனாதிபதியா வாரத்துக்கு ஆசைப்படுறார். ஒருவேளை அவற்றை விருப்பப்படி அவர் ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய சகல பொருட்களையும் வந்து தன்னுடைய பேர்லாம் எழுதி எடுப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு சொந்தமாக ஒரு பொருட்களும் இருக்காது, எல்லாமே வந்து தண்டை பேருக்கு மாத்தி போடுவார் என்று சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நாங்க நிலத்தை தோண்டி போதைப் பொருட்களை வந்து மீட்டெடுக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தடவையும் நிலத்தை தோண்டும் போது அது எதிர்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு வந்து பயங்கரமா வலிக்குது, இங்க தோண்ட அங்க வலிக்குது, அதை ஏன் வலிக்கணும் என்று சொல்லி அமைச்சர் ஒரு கேள்வி கேட்டவர். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய வரலாற்றிலேயே முன்னெப்போதும் இல்லாதவாறு இதுவரைக்கும் ஒன்று சேராத எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து எல்லா கட்சிகளும் வந்து இப்போ ஒன்று சேர்றதை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கணுமாம். இப்படி இவையல் ஒன்று சேர்றதுக்கான மெயின் காரணமே வந்து நாட்டில் வந்து குற்றவாளிகள் கைது செய்யப்படுறது, போதைப் பொருட்கள் வந்து மீட்கப்படுறது, இந்த மாதிரி நாடு வந்து நல்ல திசையில நோக்கி போய்கொண்டிருக்கிறத பொறுக்க முடியாமல், அதாவது வேற எந்த காரணத்துக்கும் ஒன்று சேராத எதிர்கட்சிகள் இதுக்கு மட்டும் இப்ப மட்டும் ஒன்று சேரினமாம் என்று சொல்லி பெருந்தோட்ட கைத்தொழில்கள் அமைச்சர் நேற்று பாராளுமன்றத்திலே பரபரப்பான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். எனவே அவருடைய உரையினுடைய சுருக்கம் என்னென்று சொன்னா, இலங்கையில போதைப் பொருட்கள் என்றாலே பாதாள உலக குழுக்கள் என்று சொன்னாலே அது ராஜபக்ஷ குடும்பம்தான் என்று சொல்லி அமைச்சர் உரையாற்றியிருக்கிறார். இலங்கை இராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர், அதுவும் கேணல் தர அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து இராணுவத்தில் இருக்கும்போது கேணல் தர அதிகாரியாக இருந்தவராம். பிறகு இராணுவத்திலிருந்து விலகி இப்ப என்ன செய்கிறார் என்று சொன்னா மோசடி வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்கார். அதாவது ஆட்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறோம் என்று சொல்லி ஒரு போலியான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றை நடத்தி கொண்டு வந்தவராம். அதுல வந்து இதுவரைக்கும் 200 மில்லியன் ரூபாய் வந்து மோசடி செய்திருக்கார். இராணுவத்தில இருந்து அவ்வளவு முளைக்கலாமா? இராணுவத்தில இருந்து ஆயுள் காலம் வரைக்கும் உழைச்சாலுமே வேலை செய்தாலுமே வந்து இவ்வளவு சம்பளம் பெறாது. அதனால அங்கிருந்து விலத்தி வந்து இவ்வளவு காசை உழைச்சு இப்ப காசும் இல்லை வேலையும் இல்லை போய் உழுக்க இருக்க போறார். அவர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு தரம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்.
என்ன பிரச்சனை சொன்னால், அந்த மற்றவர் இருக்கார் தானே, அவர் வந்து உண்மையிலேயே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பணிபுரிகின்ற ஒருவராம். உண்மையிலேயே அங்கே வேலை செய்கிறார். அவருக்கு வந்து அனுபவம் இருக்காம் இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இதில் வந்து. அப்போ அவர் என்ன செய்கிறார், இவ்வளோ காலம் வந்து நல்லா தான் வேலை செய்கிறார். அவர் நிறைய பேரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காராம். பிறகு இந்த இராணுவ கேணலோட சேர்ந்து அவர் இப்போ கோணலாக மாறிட்டார். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யணும், நிறைய பேரை வந்து மோசடியான முறையில் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புகிறோம், நெதர்லாந்துக்கு அனுப்புகிறோம், பெல்ஜியத்துக்கு அனுப்புகிறோம், ஹங்கேரிக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி ஆக்களை ஏமாற்றி 200 மில்லியன் ரூபாய் வந்து மோசடி செய்திருக்கணுமாம். இப்போ ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார்கள். இப்போ வந்து தொடர்ந்து அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மூழ்கி 2 சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. ரெண்டு பேருக்குமே வந்து 13 வயசு. ஆத்துல குளிக்கிறதுக்கு போயிருக்கிறோம். பிறகு பார்த்தா விக்டோரியா நீர்த்தேக்கத்துல இவர்களுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. என்னென்னு சொன்னா, இவியல் குளிக்க போய்க்குள்ள வந்து மகாவலி கங்கையில வந்து நீர்மட்டம் வந்து ஏறி ஏறி இறங்கி கொண்டு வந்ததாம். அதாவது வந்து சரியான மழை பெய்து இருக்கு தானே, அதனால வந்து இவர்கள் தண்ணியில வந்து அடிச்சு செல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு சிறுவர்களுடைய உயிரிழப்போட சேர்த்து இந்த ஒரு கிழமையில மட்டும் இலங்கையில தண்ணீரில் மூழ்கி 5 சிறுவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒன்று வந்து ஸ்விம்மிங் பூல்ல நடந்த சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். அதாவது நீச்சல் பழகுற பாடசாலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் அதொன்று. அதே மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல இந்த ஒரு கிழமையில மட்டும் 5 சிறுவர்கள், எல்லோருமே வந்து 15 வயதுக்கு உட்பட்ட 5 சிறுவர்கள் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சீனாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு செல்கின்றார். நாளை 12ஆம் திகதியிலிருந்து 15ஆம் திகதி வரை அவர் சீனாவில் இருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சீனால வந்து இந்த உலக தலைவர்கள், உலக இளைய தலைவர்களின் மாநாடு என்று சொல்லி நடக்குதாம். அதுல வந்து பெண் தலைமைத்துவம் சம்பந்தமாக ஒரு சிறப்புரை ஒன்றை ஆற்றுவதற்காகத்தான் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சீனாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு செல்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. சீன அரசாங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று இவர் செல்கின்றாராம். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப கொஞ்ச காலமாகவே ஒரே செய்தி, என்ன செய்தி என்று சொன்னா, பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய பதவி வந்து பறிபோக போது, பறிபோக போது, பிரதமராக பிமல் ரட்நாயக் அவர்கள் பதவியேற்க போறார். அரசாங்கத்துக்கும் அதாவது வந்து JVP NPPயினுடைய தலைமைத்துவத்துக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியாவுக்கும் இடையில வந்து விரிசல் வந்துட்டுது, எந்த நேரத்திலும் பதவி பறிக்கப்படலாம் என்று சொல்லி எத்தனை செய்திகள் வந்தது. எல்லாம் எங்களுடைய எதிர்க்கட்சிகள்லாம் பரப்புற கதைகள். ஏன்னு சொன்னா அவைக்கு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை நாட்டில். பின்ன இந்த மாதிரியான பொய்யான பொய்யான கதைகளை வந்து உருவாக்கி விட்டு கொண்டு வந்தவே. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய பதவி மாற்றப்படுறதாக இருந்தா கட்டாயம் நேற்றே மாற்றப்பட்டிருக்கணும். ஏன்னா நேற்று வந்து அமைச்சரவையில மாற்றம் எல்லாம் வந்தது, புதிதாக பிரதி அமைச்சர்கள் எல்லாம் வந்தது. பிமல் ரட்நாயக்கா அவர்களுடைய பதவியிலேயே வந்து சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று வந்தது. அப்படி இருக்கும்போதே நம்ம பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய பதவி மாற்றப்படையில. எனவே எதிர்க்கட்சிகளுக்கு வந்து வர வேலையே இல்லை. அதனால வந்து இப்படியான பொய்க்கதைகளை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சீனாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு செல்கின்றார்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களும் சேர்ந்து பயணிக்கப் போவதாக, சேர்ந்து செயல்பட போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியல. இரண்டு பேருமே அறிவித்திருக்கின்றார்கள், வேற்றுமைகளை மறந்து நாங்கள் ஒற்றுமையாவோம் என்று சொல்லி. இப்ப எதுக்காக அவசர அவசரமாக ஒன்று சேரினம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இவைகள் ரெண்டு பேரையும் வந்து சின்ன பிள்ளைகள், பாடசாலை மாணவர்கள் போல வரையப்பட்டிருக்கிறது. பக்கத்திலையும் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கட்சியை சேர்ந்த ஆட்கள் நிக்கணும், அவையிலும் பாடசாலை சீருடை போட்டிருக்கணும். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா சஜித் பிரேமதாசா எங்கேயோ பார்க்கிறார், ரணில் விக்ரமசிங்க வேறு எங்கேயோ பார்க்கிறார். ஆனா ரெண்டு பேரும் வந்து கைகுலுக்கினம். இதுதான் இவைன்ற ஒற்றுமை. நவக்கிரகங்கள் ஒன்று ஒன்று பார்க்காதன்ற மாதிரி இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து ஒன்று ஒன்று பார்க்காமல் எங்கேயோ பார்த்து நிற்கணும். ஆனா சம்பிரதாயத்துக்கு வந்து கைகுலுக்கினம். எனவே இவைன்ற ஒற்றுமை வந்து இந்த லட்சணத்திலான் இருக்கும் என்பதை மிக அழகாக எடுத்து காட்டுகிறது இந்த ஒரு கேலி சித்திரம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம் உறவுகளே.